பூமியின் காற்று மண்டலம். பூமியை சுற்றிலும் காற்று மண்டலம் என்று அழைக்கப்படும் ஒரு மெல்லிய வாயுக்களின் போர்வை சூழ்ந்துள்ளது. இது பூமியின் மீது ஒரு Apple பழத்திலுள்ள தோலின் அளவை விடவும் மொத்தமானது கிடையாது. இருந்தாலும் அது இல்லை என்றால் பூமியும் நிலவைப் போல உயிர்களற்றதாகிவிடும். இது நாம் சுவாசிக்க தேவையான காற்றை நமக்கு அளிக்கிறது. இது நாம் குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீரை தருகிறது. மேலும் அது சூரியனின் வெப்பத்தை தக்க வைத்து நம்மை வெப்பமாக வைத்திருக்கிறது. இருப்பினும் அதே வேளையில் அதிலுள்ள ஆபத்தான கதிர்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. இது நமக்கு வானிலையை கூட அளிக்கிறது. நாம் வானிலை என்று அழைக்கும் அனைத்தும் காற்று மண்டலத்தின் கீழ்நிலையில் நிலப்பகுதிக்கு அடுத்ததாக சூரியனின் வெப்பத்தின் காரணமாக ஏற்படும் மாற்றமே ஆகும். சூரியனின் வெப்பம் கடல்களிலிருந்து தண்ணீரை நீராவியாக்கி அவற்றை காற்றில் மேலே எழச் செய்கிறது. அவை மேலே எழும்போது அவை குளிர்ச்சியடைந்து சிறிய தண்ணீர் துளிகளாக மாறி மேகங்களை உருவாக்குகின்றன. இந்த துளிகள் பெரியவையாக ஆன பின்னர் அவை மழையாகவோ அல்லது பனியாகவோ மறுபடியும் கடலுக்குள் பொழிகிறது அல்லது நிலத்தில் பொழிகிறது. அங்கு அந்த தண்ணீர் ஆறுகளில் ஓடி மறுபடியும் கடலுக்குள் கலக்கிறது. காற்று மண்டலம் மிகவும் மெல்லிய காற்றைப் போல தோன்றுகிறது. ஆனால் விஞ்ஞானிகள் ஒவ்வொன்றுக்கும் அதற்கென்று தனித்தன்மை கொண்ட ஐந்து அல்லது அதற்கு மேல் படலங்கள் அல்லது சுற்றுக்கள் இருப்பதாக காண்பித்துள்ளனர். நாம் அதன் கீழ் நிலையான வளிமண்டலம் என்று அழைக்கப்படும் பகுதியில் இருக்கின்றோம். இந்த படலம் பனிரெண்டு கிலோமீட்டர் அகலம் மட்டுமே உடையது. ஆனால் காற்று மண்டலத்தின் எழுபத்தி ஐந்து சதவீத வாயுக்கள் இந்த பகுதியில்தான் உள்ளன. நீங்கள் மேலே செல்ல செல்ல வாயுக்கள் மிகவும் கலக்கலாக பரவியிருக்கும். மேலும் ஆயிரம் கிலோமீட்டர்கள் என்ற உயரத்தை அடையும் போது வாயுக்கள் அரிதாக காணக்கூடிய அளவுக்கு மிகவும் மெல்லியதாக மாறிவிடும். அதனால் காற்று மண்டலம் விண்வெளிக்கு சென்றுவிடும். காற்றழுத்தத்தை காற்றழுத்தமானி என்ற கருவியின் உதவியால் அளக்க முடியும். ஒரு புயல் வரப்போகிறது என்பதை சொல்ல காற்றழுத்தமானிகள் உதவியாக இருக்கின்றன. ஏனென்றால் காற்றுகள் குறைந்த காற்றழுத்துடன் தொடர்புடையவை. ஒருவேளை காற்றழுத்தம் மிகவும் குறைந்தால் காற்று மற்றும் மழை வரப்போகிறது என்பதை நீங்கள் சொல்லிவிட முடியும். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.